இந்த சின்ன பிள்ளைய பாருங்கள், இன்னும் பாலே மறக்கலை. இதை தந்து விட்டுட்டு போயிட்டாங்க. இது பெண் பிள்ளையாக இருக்குது. எங்கள் வீட்டாண்ட வந்து ஈஸியாக ரோடு. இதுக்கு கொஞ்சம் அப்படி போச்சுன்னா அப்படியே பசுமாக நெசிக்கிடுவாங்க. பால் மறந்தவுடனே எடுத்தாந்து விடலாம்ல, சோறு சாப்பிட்ற நேரத்தில் அதுவும் விட மாட்டேன்றாங்க. பால் மறக்காத நேரத்தில் எடுத்தாந்து விட்டுருக்காங்க. ஏதோ நான் பார்த்து கொஞ்சம் சோறு கீறு போடுறேன். ஆனால் ராத்திரி ஃபுல்லாக இதை பார்த்தா பா பார்க்க முடியாத, என்ன பண்ணுறது? இது என்ன ஆகும்னு தெரியல. இந்த பால் மறக்காத குழந்தைங்கள பெண் பிள்ளைங்கள தந்து விட விடாதீங்க. பால் மறந்தவொடனே சோறு சாப்பிட்ற நேரத்தில் கொஞ்சம் பெருசாக வளர்ந்தோடனே விடுங்க. அதுக்கு தெரியும் ரோட்டில் போகக்கூடாது, வண்டி வருதுன்னு. கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. இது ஒரே ஒரு சின்ன வண்டி வந்தால் கூட நெசிக்கிடும். ஏற்கனவே எங்கள் சின்ன பொண்ணு அப்படி தான் செத்து போச்சு, கண் முன்னே செத்து போச்சு. அதை தடுக்க முடியாது. கொஞ்சம் வளர்க்க முடியலன்னா யாருக்குன்னா வளர்க்குறவங்களுக்கு கொடுத்துடுங்க. இல்லைன்னா வளர்ந்து கொஞ்சம் பெருசானோடனே தந்து கொடுங்க. இப்படி சின்ன வயசுலேயே தந்து பால் மறக்காத வயசில் தந்து கொடுக்காதீங்க. ரொம்ப பாவம், அது உங்களையும் தான் சேரும். பாவம், அது உலகத்துக்கே ரசிக்க முடியாத நேரத்தில் செத்துடும். கொஞ்சம் பால் மறந்து சோறு சாப்பிடும் போது தந்து கொடுங்க. தயவுசெய்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. நாங்களும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் போடுறேன், பார்த்துக்குங்க. கொஞ்சம் பால் மறந்து அது குழந்தை தன்மை மா மாறினவுடனே தந்து சோறு போடுங்க.